படத்தை பாட்டு சென்சார்ல வந்து பெருந்தன்மையா அந்த படத்தையே வெளியிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்தாங்க. இதே வந்து பாரதி ராஜா சார் கிட்ட வந்து என்னமோ உங்க படத்துக்கு பிரச்சனையாமே, படத்தை போடுங்க நான் பார்க்கணும் அப்படின்ட்டாரு. நான் மட்டும் தனியா நின்றுட்டு இருந்தேன். அந்த ஏவிஎம் ஏசி தேட்டரில் உட்காந்தாரு. நான் போய் ஒரு ஓரத்தில் உட்காந்தேன். இங்க வா இங்க வா, எங்க அங்க போறீங்க? இல்லை நான் அப்படி ஒரு ஓரமா உட்காந்து, இல்லை என் பக்கத்துல உட்காருங்கன்னு சொல்லி பக்கத்துல உட்கார வச்சு, அப்ப நான் அதை கவனிக்கல. படம் ஆரம்பிச்சு ஃபுல்லா இருட்டானதுக்கு அப்புறம் அவர் பக்கத்துல தான் உட்காந்துருக்கிற, கால் மேல கால் போட்டு உட்காந்தாரு. இது நான் அப்ப நோட் பண்ணல. மறுபடியும் படம் ஆரம்பிச்சு இருட்டு இருட்டானதுக்கு அப்புறம் கால் மேல கால் போட்டாருங்க. படம் முடிகிற வணக்கம் வரையில கால் கால் மேல கால் இருந்து எடுத்துக்காரு. இது நான் அப்ப சரியா கவனிக்கல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு இரங்கல் கூட்டம் நடக்குது. அப்போ நடிகர் கே ஏ தங்கவேலு சார் வந்து ஏதோ பேசல வந்து அவருடைய பெருமைகளை பேசல, நீங்க அண்ணன் எம்ஜிஆர் அண்ணன் பப்ளிக்ல கால் மேல கால் போட்டு உட்காந்து யாராச்சும் பாத்திருக்கீங்களா அப்படிங்கிறாருங்க. அப்பதான் வந்து அவருடைய அடக்கம் எனக்கு தெரிஞ்சது. பப்ளிக்ல அவர் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஸ்டில்ல வரல. அவர் கால் மேல கால் போட்டது நான் ஒருத்தன் பார்த்தா தான் உண்டு. உடனே படத்தை பார்த்தாரு, ரொம்ப பிடிச்சுன்னா அவர் கையை பிடிச்சி ஒரு நாலஞ்சு முத்தம் கொடுத்தாரு நம்மளுக்கு. பாரதி ராஜா சார் அதுக்குள்ள வந்துட்டாரு. என்ன பிரச்சனை அப்படின்னாரு. இதாங்க பிரச்சனை அப்படின்னாரு. நீ ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணு, படம் ரிலீஸ் அப்படின்ட்டாரு.